இப்போ அந்த அர்வனாவின் களம் என்னவென்று சொல்லவா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே நடந்தது. ஈசாக்கை பலி கொடுக்க போகும்படி ஆண்டவர் சொன்னார். எங்கே வைத்து? பெயர் செபாவில். பெயர் செபாவில். அப்போ பெயர் செபாவில் இருந்து மோரியா மலை எவ்வளவு தூரம்? 3 நாள் பிரயாணம். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார் ஆபிரகாமுக்கு? நீ உன் மகனை எடுத்துக்கொண்டு மோரியா மலைக்கு போய் அங்கு இவனை எனக்கு பலி செலுத்து. ஆபிரகாம் பெயர் செபாவிலிருந்து 3 நாட்கள் பிரயாணம் பண்ணி மோரியா மலைக்கு போகிறார். அந்த மோரியா மலை எங்கே இருக்கிறது? எருசலேமிலே இருக்கிறது. அந்த மோரியா மலையிலே ஏற்கனவே பலிபீடம் ஒன்று இருந்ததா? ஆம். யார் கட்டிய பலிபீடம்? மெல்கிசேதேக்கு கட்டிய பலிபீடம். ஏன்? அந்நேரத்தில் எருசலேம் என்கின்ற அந்த நகரம் ஷாலேம் என்ற ஒரு தேசமாய் இருந்தது. அந்த ஷாலேமை ஆட்சி செய்த ராஜா தான் மெல்கிசேதேக்கு. அவர்கள் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு ஆராதனை செய்த ஸ்தலம் அந்த மோரியா மலை. இப்போ மெல்கிசேதேக்கை பற்றி நமக்கு வேதத்தில் குறிப்பிட்ட விஷயங்கள் தவிர வேறொன்றும் தெரியாது. ஆனால் மெல்கிசேதேக்கு ஆண்டவரால் அறிவுறுத்தப்பட்டபடிதான் மோரியா மலையில் பலி செலுத்தி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மெல்கிசேதேக்கு தேவனுடைய மனுஷன், தேவனுடைய ஆசாரியன், தேவனுடைய ராஜா. மெலெக் செதேக் அவருடைய பெயர். அவருக்கு எப்படி தெரியும் ஆபிரகாம் என்ற ஒருவன் இருக்கிறான்? அந்த ஆபிரகாம் என்ற மனுஷன் இப்போ லோத்து என்கின்ற தன் அண்ணன் பையனை காப்பாற்ற யுத்தத்துக்கு போயிருக்கிறார். நான் போய் வழியில் அவரை சந்திக்க வேண்டும், அவருக்கு அப்பமும் திராட்சரசமும் கொடுக்க வேண்டும், அவர் கையில் தசம பாகம் வாங்க வேண்டும். இதெல்லாம் மெல்கிசேதேக்குக்கு எப்படி தெரியும்? ஆண்டவர் சொல்லாமல். ஆபிரகாம் வாழ்ந்தது சீகேமில், மெல்கிசேதேக்கு இருந்தது ஷாலேமில், லோத்து வாழ்ந்தது சோதோமில். 3 வித்தியாசமான தூர இடங்கள். லோத்தை கைப்பற்றி கொண்டு பிடித்து கொண்டு போனவர்கள் போனது மேலே தான், இப்போ தான் இருக்கிறது டெல்தான் அந்த பிரதேசம். கேள்விப்பட்ட ஆபிரகாம் சீகேமிலிருந்து நேரே வடக்கு நோக்கி போய் தான் அங்கு யுத்தம் செய்தார்.
ஆனால் எங்கேயோ இருக்கிற சாலேம் நாட்டை சேர்ந்த மெல்கிசேதேக்குக்கு இவ்வளவும் தெரிந்து அவர் ஆபிரகாமை சந்திக்க போனார் என்றால் அதிலிருந்து என்ன தெரிகிறது? மெல்கிசேதேக்குக்கு ஆண்டவர் தான் ஆபிரகாமை பற்றி சொல்லி இருக்கிறார். அதனால் தான் மெல்கிசேதேக்கு போகிறார். அப்போ மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். அதிலிருந்து என்ன தெரிகிறது? மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை விட பெரியவர் என்று. ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் செலுத்துகிறார். அப்படிப்பட்ட மெல்கிசேதேக்கு ஆண்டவர் சொல்லாமல் மோரியா மலையில் பலிபீடம் அமைத்திருப்பாரா? ஆகவே ஆண்டவர் சொல்லித்தான் அவர் பலிபீடம் அமைத்திருப்பார். ஆனால் மெல்கிசேதேக்குக்கும் அவருடைய வம்சத்துக்கும் அதாவது அந்த ஷாலேம் நாட்டாருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. சரித்திரத்திலும் இல்லை, வேதத்திலும் இல்லை. ஆனால் திடீரென பார்த்தால் அங்கே எபூசியர்கள் வாழுகிறார்கள். எப்போ எபூசியர்கள் வந்தார்கள் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த எபூசியர்கள் வந்து எருசலேமை கைப்பற்றி வாழ்ந்தார்கள் அல்லவா? அந்த நேரத்திலே அந்த எருசலேமின் ஒரு நல்ல பிரதேசத்தை தனக்கென தெரிவு செய்து கொண்டு அதை தனக்கென வைத்துக் கொண்டிருந்தார் அந்த எபூசியர்களின் ராஜாவாகிய ஓர்னான், அரவுனா. அதிலே அவர்கள் கோதுமையை அறுவடை செய்து கொண்டு ஒரு களத்திலே கொண்டு வந்து போட்டு மிதித்து மிதித்து மாடுகளை கொண்டு மிதித்து கோதுமையை பதரிலிருந்து வேறு பிரித்தார்களே, அந்த ஸ்தலம்தான் மோரியா. அந்த ஸ்தலம்தான் மெல்கிசேதேக்கு பலி கொடுத்த இடம். அந்த ஸ்தலம்தான் ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்த கொண்டு வந்த இடம். அந்த ஸ்தலம்தான் பிற்காலத்தில் சாலமோன் தேவாலயம் கட்டின ஸ்தலம். அந்த ஸ்தலம் தான் பிற்காலத்தில் செருபாபேல் தேவாலயம் கட்டிய ஸ்தலம். அந்த ஸ்தலம் தான் இயேசுவானவர் கழுதை குட்டியிலே ஏறி ஒலிவமலையிலிருந்து இறங்கி எருசலேமுக்குள் நுழைந்து வந்தடைந்த ஸ்தலம். அந்த ஸ்தலம் தான் மூன்றாம் தேவ ஆலயம் கட்டப்பட போகின்ற ஸ்தலம். அந்த ஸ்தலம் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 1000 வருட அரசாட்சியை நின்று நடத்த போகின்ற ஸ்தலம். இப்போ விளங்குகிறதா அது எப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் என்று? அதனால் தான் அந்த இடத்துக்கு அந்த சங்காரத்தின் தேவதூதன் வந்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நிறுத்து, ஏன்? இது எனக்கு முக்கியமான ஸ்தலம். உடனே காத்துக்கு சொல்லுகிறார், போய் சொல்லு தாவீதுக்கு, அந்த இடத்துக்கு போய் பலிபீடம் கட்டி பலி செலுத்து என்று. தாவீது ஏன் என்று கேட்டாரா? இல்லை. எதற்கு என்று கேட்டாரா? இல்லை. ஏன் மற்ற இடங்களுக்கு நான் போய் கட்டக்கூடாது என்று கேட்டாரா? இல்லை. கீழ்ப்படிந்தார். அதுபோல அன்பானவர்களே, இவ்வளவு பெரிய உலகத்திலே எங்கெங்கெல்லாமோ உங்களை வைத்திருக்கக்கூடிய ஆண்டவர் ஏன் இங்கே வைத்திருக்கிறார்? ஏன் இந்த காலத்தில் நீங்கள் பிறந்தீர்கள்? எங்கு வேண்டுமானாலும் ஊழியம் செய்யலாம் என்று இருக்கும் பொழுது ஏன் ஒரு குறிப்பிட்ட இடத்தை கொடுத்து இங்கு நீ ஊழியம் செய் என்கிறார்? உங்களுக்கென ஒரு கிராமத்தை கொடுத்து, உங்களுக்கென ஒரு பட்டணத்தை கொடுத்து இந்த இடத்தில் ஊழியம் செய் என்று ஏன் ஆண்டவர் சொல்ல வேண்டும்? உங்களுக்கென ஒரு ஊழியத்தை கொடுத்து எத்தனையோ ஊழியங்கள் இருக்கத்தக்க இந்த ஊழியத்தை தான் நீ செய்ய வேண்டும் என்று ஏன் ஆண்டவர் சொல்ல வேண்டும்? நமக்கு காரணம் தெரிய தேவையில்லை. தாவீதுக்கு காரணம் தெரிய தேவை இருக்கவில்லை, கீழ்ப்படிந்தார். ஆகவே ஏன் என்ற காரணம் நமக்கு தேவையில்லை. வாயை மூடிக்கொண்டு கீழ்ப்படிந்து அடங்க வேண்டியதுதான் கிறிஸ்தவர்களதும் ஊழியர்களதும் கடமை. புரியுதா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? விளங்குதா? ஆகவே எங்கு வேண்டுமானாலும் ஊழியம் செய்ய முடியாது, எங்கு வேண்டுமானாலும் போய் ஆராதனை செய்ய முடியாது. அவன் அவனுக்கு அவள் அவளுக்கு உரிய அர்வனாவின் களத்திலே தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு சத்தியத்தை தான் இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். புரிகிறதா?